இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு பப் ஸ்லீவ் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் ஆல்ரெடி பப் ஸ்லீவ் வந்து நிறைய போட்டிருக்கேன். இப்போ இது வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மேலே வந்து பஃப் வச்சுட்டு கீழே அந்த கரையை மடக்கி அடிக்கிறது. இப்போ அது ப்ளவுஸோட அதாவது கையோட அளவு, இந்த மொத்த அளவு, இந்த அளவுக்குள்ளது வந்து கரையும் இந்த கிளாத்தையும் வந்து கணக்கு பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து மொத்த அளவு காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கீழே வந்து தையல் கிடையாது, அதனால வந்து 7.5 இன்ச்சு இருக்குது. இப்போ 7 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட அளவு நமக்கு வந்து. இப்போ இது வந்து 3 இன்ச்சு இருக்குது உங்களுக்கு. கரெக்டாக கரை மாத்திரம் அந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த 3 இன்ச்சு வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நமக்கு 4 இன்ச்சு தேவைப்படும். 7.5 இன்ச்சில் 7 இன்ச்சு அப்படிங்கும்போது இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃப்ளீட்டை வந்து பிடிச்சிக்குவோம். லென்த் வந்து நீங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ லென்த் இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து லென்த் கரெக்டாக வரும் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு. இது ப்ளவுஸ் பெரிய ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து ப்ளவுஸோட அளவு போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. அது போக மீதி இருக்கிறத வந்து ஃப்ளீட் வந்து பிடிச்சிக்கிறோங்க. சும்மா நெருக்க வந்து பிடிங்க, ரொம்ப தள்ளி தள்ளி பிடிக்காம ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே மடக்கிற மாதிரி. இப்போ இதே அளவு இந்த பக்கமாக அப்படியே கரெக்டாக அதே மாதிரி மடக்கி வச்சு பிடிச்சிட்டு ஒரு லைட்டாக நீங்கள் அயன் பண்ணிடுங்க. கரெக்டாக இழுத்து வச்சுருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மடிச்சிருக்கீங்களோ அதை வந்து அப்படியே கரெக்டாக இழுத்து வச்சுருங்க. அதை வந்து நீட்டாக கரெக்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. அயன் பண்ணிங்கன்னா ஃப்ளீட் அப்படியே நின்றோம். இப்போ நீட்டாக அயன் பண்ணியாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஃப்ளீட்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக அப்படியே ஒவ்வொரு ஃப்ளீட்டை மேலே மேலே எடுத்து வச்சு நீட்டாக அயன் பண்ணிடுங்க. அயன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ப்ளவுஸோட அளவு தேவை அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க, பத்தாமல் போயிடாமல். இது நம்ம ஆம்கோலும் அதை ஜாயின் போடுறது அந்த அகலம் மாத்திரம்தான் சொல்கிறேன். நம்ம கீழே வச்சு கரை வச்சு தைப்போம். இது ஆம்கோல் ஜாயிண்ட் வேறு வரும். அதனால இந்த அளவுக்கு நீங்கள் கிளாத் இருக்கா அப்படிங்கிறத வந்து கணக்கு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா துணி இருந்ததுன்னா இன்னும் 2 எக்ஸ்ட்ரா ஃப்ளீட் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம இருக்கிற கரையை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கிறோங்க அளவு பார்த்துட்டு.
இப்போ இந்த கரையில் வந்து அடிக்கும்போது பாருங்கள், பைப்பிங் வர அளவுக்கு வந்து இந்த கலர் வர்ற மாதிரி பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த பக்கம் வச்சுட்டு தைச்சிட்டு உங்களுக்கு நான் வந்து அந்த பக்கம் காமிக்கிறேன் அளவு வந்து. அதை எப்படி இந்த நம்ம வந்து ப்ளவுஸ்க்கு வந்து இந்த கலரில் பைப்பிங் வச்சோம்னா நம்ம கைக்கும் பைப்பிங் வர்ற மாதிரி அளவுக்கு வந்து இந்த கிளாத்தை நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை தைச்சிட்டு நான் உங்களுக்கு அந்த அளவு வந்து வச்சு காமிக்கிறேன் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது. இப்போ இது நல்ல பக்கம் வர்ற மாதிரி பெரட்டி போட்டு அடிச்சுக்கிறோங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக மடக்கி ஒரு படிமான தையல் போட்டுருங்க. கீழே இந்த கிளாத் வந்து கீழே வர்ற மாதிரி, அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இல்லை நீங்கள் நல்லா கரெக்டாக வச்சு அளவு பார்த்து அதை அயன் பண்ணிவிட்டு தைக்கிறதுனால நீங்கள் தாராளமாக தைக்கலாம். அயன் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இந்த நம்ம விட்டுருக்க கலர் வந்து எவ்வளோ வந்து ஒரே மாதிரி ஈவனாக எடுத்துக்கிறோங்க, கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல். அப்போ தான் உங்களுக்கு வந்து பைப்பிங் மாதிரி வர்றதுக்கு வந்து அளவு கரெக்டாக வரும். இப்போ இது வந்து உள்ளே உள்ள லைனிங்க்கு வந்து நம்ம ஆம்கோல் ஜாயின் போடணும். நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக அந்தந்த இதை போட்டிங்கன்னா வேலை வந்து ஈஸியாக இருக்கும், பிரிச்சுட்டு அடிக்கிற மாதிரி வராது. நான் இது எப்படி பீஸ் கட் பண்ணுறது, எப்படி ஜாயின் போடுறது அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இது நல்ல பக்கம் இருக்கணும் மெயின் பீஸு. லைனிங் வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. போட்டிருக்க ஜாயிண்ட்டு ஒரே மாதிரி அடிச்சுக்கிட்டு வாங்க. எந்த அளவுக்கு பைப்பிங்க்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அடிச்சுக்கிட்டு வாங்க. இப்போ இதை திருப்பி பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து இந்த கிளாத் வந்து அதை அடித்து திருப்பும்போது உங்களுக்கு இந்த கிளாத் மாத்திரம் கொஞ்சோண்டு பைப்பிங் அளவுக்கு வந்து வரும். இப்போ இதை வந்து ஒரு படிமான தையல் போட்டுட்டு அதை அடித்து திருப்பிக்கிறோங்க. லைனிங் பீஸ்லேயே வந்து படிமான தையல் போட்டுருங்க.
இந்த மாதிரி வர்ற மாதிரி வச்சுக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து டிசைன் வச்ச மாதிரி ஆயிரும். லைட்டாக உள்ளே தள்ளிக்கிறங்க. கரெக்டாக அந்த கலரில் வந்து நம்ம போட்டிருக்க நூல் வந்து இந்த பச்சையில் அடிக்கக்கூடாது. கரெக்டாக கொஞ்சம் தள்ளி அடிச்சுக்கிறோங்க. துணியை அந்த தையலை வந்து நம்ம அந்த நூலுக்கு மேட்சை வந்து அடிக்கிற மாதிரி அதை பார்த்துக்கிறோங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அடிச்சுக்கிறோங்க. அதை வந்து இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்டுட்டு பஃப் வந்து எந்த இது வந்து கொஞ்சம் வெயிட்டாக உடம்பு உள்ளவங்க, அதனால நமக்கு வந்து சென்ட்ரு மாத்திரம் பஃப் இருந்தால் போதும். அதை சென்ட்ரு பார்த்து நீங்கள் கரெக்டாக கணக்கு பண்ணிட்டு இதை வந்து கரைச்சி விட்ருங்க. உங்களுக்கு வந்து லைட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்பவும் தூக்காது, நீட்டாகவும் இருக்கும் பார்க்க. இப்போ இது பைப்பிங் வர்ற மாதிரி உங்களுக்கு வந்துடும். இந்த கிளாத்தும் வந்து இந்த கலரும். இப்போ நான் ரெண்டு ஸ்லீவும் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ லைட்டாக வந்து உங்களுக்கு இது பைப்பிங் வச்ச மாதிரியும் வந்துருச்சு பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ நான் ஃபஸ்ட்டு அந்த ஸ்லீவும் ரெடி பண்ணி இப்போ இந்த ஸ்லீவும் அதே மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி தைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து தைச்சிட்டு நல்லா நீட்டாக வந்து அயன் பண்ணிவிட்டு பார்டரை வச்சு தைச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், நல்லா படிமானமாக இருக்கும். உங்களுக்கு வந்து தூக்காது, கை வந்து ரொம்ப பஃப் வந்து தூக்கி இருக்காது. நிறைய தூக்குற பஃப் வேணும்னா அந்த மாதிரி அயன் பண்ணக்கூடாது, ரொம்ப கிட்டத்தில் கிட்டத்தில் வந்து பிடிக்கணும். நான் அது வந்து ஆல்ரெடியே வீடியோ போட்டிருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் அதே மாதிரி பஃப் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ வந்து நெக்ஸ்ட் டைம் போடுறேன். இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.